जानेव मुद्रायमहोसयेषा दीपुष्पा गुरुपूजा पुण्या प्रतिमा पुष्पाञ्जलि क्षिपेते।
நாபிராஜர் அரண்மனையில் அங்கே பட்டாபிஷேகம் செய்வதற்கான நேரம் வந்துவிட்டது. இருந்தாலும் இன்னும் நாபிராஜர் தான் ஆட்சி செஞ்சிட்டு இருக்கார். புரியுதுங்களா? நாபிராஜருடைய அந்த ஆட்சி மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப ஆதிநாதருக்கும் வயசாயிடுச்சு. வயசாயிடுச்சுன்னா அவர் இப்போ ஆட்சியை எடுத்து ஏற்று அந்த நாட்டை ஆட்சி செய்வதற்கான பொறுப்பை ஏற்று ஆட்சி செய்யும் அளவிற்கு அவர் ஆளாகி நிற்கிறார். இங்க சௌதர்மேந்திரனுக்கு சொர்க்கலோகத்துல இருக்கும்பொழுது அவனுக்கு வந்து ஒரு சிந்தனை வருது. என்னடா இது, ஆதிநாதர் வளர்ந்துட்டாரு, இப்ப அவரு ஆட்சி செய்யும் அளவிற்கு அவர் வளர்ந்து விட்டார், இருப்பினும் ஆட்சி இன்னும் நாபிராஜர் கையில தான் இருக்குது, இன்னும் ஆதிநாதருக்கு வரல அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு சௌதர்மேந்திரர் சொர்க்கத்திலிருந்து வருவார்.
வருகிறார் வருகிறார் சௌதர்ம இந்திரன், அயோத்தியா பட்டணம் வருகிறார் சௌதர்ம இந்திரன்.
வருகிறார் வருகிறார் சௌதர்ம இந்திரன், அயோத்தியா பட்டணம், அயோத்தி பட்டணம் வருகிறார்.
அயோத்தியா பட்டணம் வந்ததும் நாபிராஜ மன்னரின் அரண்மனைக்கு வருகிறார் சௌதர்ம இந்திரன்.
அயோத்தி பட்டணம் வந்ததும் நாபிராஜ மன்னரின் அரண்மனைக்கு வருகிறார் சௌதர்ம இந்திரன்.
சௌதர்ம இந்திரன் அரண்மனைக்கு வருகிறார், நாபிராஜ மன்னரும் கண்டு வரவேற்கிறார்.
சௌதர்ம இந்திரன் அரண்மனைக்கு வருகிறார், நாபிராஜ மன்னரும் கண்டு வரவேற்கிறார்.
வாங்க வாங்க இந்திரரே, வருக புரிக இந்திரரே, வாங்க வாங்க இந்திரரே, வருக புரிக இந்திரரே, தாங்கள் வந்து இருப்பதை பார்த்து மனமும் மகிழ்கிறது.
தாங்கள் வந்து இருப்பதை பார்த்து மனமும் மகிழுதே.
நாபிராஜ மன்னரே, தாங்கள் மட்டும் குடும்பமும் சௌக்கியமாக உள்ளீர்கள் என்று இந்திரன் கேட்கிறார்.
நாபிராஜ மன்னரே, தாங்கள் மற்றும் குடும்பமும் சௌக்கியமாக உள்ளது என்று இந்திரன் கேட்கிறான்.
நாபிராஜ மன்னரும் மனம் திறந்து கூறுகிறார், நாங்கள் குடும்பம் அனைவரும் சௌக்கியமாக இருக்கிறோம்.
நாபிராஜ மன்னரும் மனம் திறந்து கூறினார், நாங்கள் குடும்பம் அனைவரும் சௌக்கியமாக இருக்கிறோம்.
நான் சோதன் வந்து நாபிராஜத்தில் கேட்கிறார், நீ குடும்பத்தோடு நலமா இருக்கிறீங்களான்னு கேட்குறாரு. இவரும் நாங்கள் நலமாக தான் இருக்கிறோம்னு பரஸ்பரம் பேசுகிறாங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சௌதர்ம இந்திரரே, தாங்கள் வந்த காரணத்தை எங்கள் இடத்தில் கூறுங்கள்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்
கேளுங்க, என்ன காரணம் நீங்க வந்தது?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சௌதர்ம இந்திரரே, தாங்கள் வந்து காரணத்தை எங்களுக்கு கூறுங்கள்.
நீங்க வந்த காரணம் என்ன? நீங்க என்ன வந்தது ரொம்ப சந்தோஷம், என்ன காரணம், எதுக்கு வந்தீங்கன்னு கேளுங்க.
சௌதர்மேந்திரனும் நாபிராஜ மகாராஜரும் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சௌதர்மேந்திரன் நாபிராஜ மன்னரை தேடி வந்தவுடன் அவருக்கு ஒரு சந்தேகம், என்ன ஆச்சு, திடீர்னு எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன விஷயம், என்ன பண்ணணும், இல்லை நான் பண்ண வேண்டிய வேலை எதுனா பாக்கி இருக்குதா?
அதை நாபிராஜரே கேட்குறார், சௌதர்மேந்திரன் நீங்க வந்த காரணம் என்னன்னு. அது சௌதர்மேந்திரன் சொல்றார், நாபிராஜ மன்னரே தாங்கள் ஞானி என்பது கொஞ்சம் கூட அச்சமில்லை, நாங்கள் நன்கு அறிகிறோம்.
நாபிராஜ மன்னரே, தாங்கள் ஞானி என்பதில் எங்களுக்கு அச்சமில்லை, நாங்கள் நன்கு அறிகிறோம்.
நாபிராஜரே, நீங்க ரொம்ப ரொம்ப ஞானிகளும், எல்லாம் தெரிஞ்சவர் தான். அதை பத்தி எங்களுக்கு எந்த டவுட்டும் கிடையவே கிடையாது. நீங்க நான் இதுதான். ஆனா சம்சாரம் என்ன எல்லாரும் அநித்தியம் என்று உணருங்கள், வீடு வாசல் அனைத்துமே என்னதில்லை நினையுங்கள்.
சம்சாரம் என்னும் இல்லறம் அனித்யம் என்று உணருங்கள், வீடு வாசல் அனைத்துமே எனதில்லை என நினையுங்கள்.
ஏப்பா பேசுங்கப்பா. சௌதர்ம சொல்றார் நாபிராஜுக்கு என்னன்னு, சம்சாரம் என்னும் இல்லறம் அனித்தியம், அது ஒண்ணு ஒரு நிலையில்லாதது, புரியுதுங்களா? வீடு வாசல் அனைத்துமே நம்பி இல்லைன்னு நினைங்க. நீங்க என்ன என்னது என்னது நினைச்சுக்கின்னு ஏன் உக்காந்துருக்கிறீங்க, புரியுதுங்களா இல்லையா? சொல்றார், வீடு வாசல் எதுவுமே என்னது இல்லைன்னு நினைங்கன்னு சொல்றாரு உங்களுக்கு. இப்போ உங்களை வீட்டு அனுப்ப போறாரு, புரியுதுங்களா? பிறந்து வந்த சமயமும் எதுவும் கொண்டு வரலையே, உடலை விட்டு ஆன்மனும் போகும் பொழுது எதுவுமே.
பிறந்து வந்த பொழுதிலே எதுவும் கொண்டு வரலையே, உடலை விட்டு ஆன்மனும் போகும் பொழுது எதுவுமே.
பிறந்து வரும்போது எதுவும் எடுத்துன்னு வரல, போகும்போது எடுத்துன்னு எதுவும் போர்த்தல. எடுத்து கொண்டு போவதும் எந்த ஜீவன் இல்லையே, எந்த உண்மை உணர்வையும் நீங்க புரிந்து கொள்ளுங்கள்.
எடுத்து கொண்டு போவது எதுவும் இங்கு இல்லையே, இந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொண்டு செல்லுங்கள்.
அவர் தான் உங்களுக்கு சொல்றார். ஞானியான ஜீவனும் மோகமாய வினைகளால் வீடு வாசல் உறைவிலும் மோகம் கொண்டு இருக்குமே.
ஞானியான நீங்களும் மோகமாய வினைகளால் வீடு வாசல் உறைவிடத்தில் மோகம் கொண்டு இருக்கிறீர்.
நீங்க ஞானியா தான், எல்லாம் தெரிஞ்சவர் தான், இருந்தாலும் கூட மோகமாயம் உங்களை விடலை. அதனால கொஞ்சம் மோகமாயத்தெல்லாம் விட்டு வெளியே வாங்க.
அதனால விநாச காலம் நம்மிடத்தில் நெருங்கி வந்த போதிலும் ஞானியாக இருப்பினும் புத்தி கெட்டு போகுமே.
விநாச காலம் நம்மிடத்தில் நெருங்கி வந்த போதிலே ஞானியாக இருப்பினும் புத்தி கெட்டு போகுமே.
சில டைம் விநாச காலம் வந்துச்சுன்னா புத்தி கூட கெட்டு போயிடும். புரியுதா? போகிறதா விருத்தா ஆசை விட்டு போக முடியாது. இருந்தாலும் நீங்கள் ஞானிகளை கொஞ்சம் புரிஞ்சுங்கன்னு சொல்லுங்க அவருக்கு. அதுதான் ஆதலாலே சுவாமியே இந்திரனான நானுமே தக்க சமயம் உண்மையை தங்களுக்கு உணர்த்திட.
ஆதலாலே சுவாமியே இந்திரனான நானுமே தக்க சமயம் உண்மையை தங்களுக்கு உணர்த்திட.
தக்க சமயத்தில் வந்து உண்மையை சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறோம். கடமைப்பட்டு வந்து இங்கு தங்கள் தன்னை உணரவே கருத்தை எடுத்து சொல்கிறேன், உணர வேண்டும் சுவாமியே.
கடமைப்பட்டு வந்து இங்கு தாங்கள் தன்னை உணரவே கருத்தை எடுத்து சொல்கிறேன் உணர வேண்டும் சுவாமியே.
சுவாமியே சுவாமியே நாபிராஜ சுவாமியே,
சுவாமியே சுவாமியே நாபிராஜ சுவாமியே, நீங்கள் செய்யும் இந்த ஆட்சி மிக புனித ஆட்சியே.
எங்கள் வாக்கு கேட்டு நீங்க கொஞ்சம் எங்களுடைய பேச்சை நீங்க கேளுங்க சொல்ற. அது இப்ப இவர் சொல்றாரு உங்க கீழே யார நாபிராஜ் சொல்றார், இந்திர இந்திர இந்திரர் சௌதர்ம இந்திரரே,
இந்திர இந்திர இந்திரரே சௌதர்ம இந்திரரே,
தாங்கள் சொன்ன கருத்தையும் உணர்ந்து நாங்கள் பார்த்ததில்
தாங்கள் சொன்ன கருத்தையும் உணர்ந்து நாங்கள் பார்த்ததில்
உண்மை புரிந்து வந்தது எந்த மனதின் உணர்விலே.
உண்மை புரிந்து வந்ததே எந்த மனதின் உணர்விலே.
சௌதர்மேந்திரரே, நீங்கள் வந்து சொன்னதெல்லாம் இப்போ எனக்கு நல்லா புத்தியில் எட்டிச்சு, புரிஞ்சிச்சு, நாங்களும் கூட உள்ள உணர்ந்துட்டோம். புரியுதுங்க? சம்சாரம் என்னும் வாழ்க்கையில் ஆண்டு காலம் நானுமே அனுபவித்து பார்த்ததில் தங்கள் கருத்து உண்மையே.
சம்சார வாழ்வு என்னிலே ஆண்டு காலம் நானுமே அனுபவித்து பார்த்ததில் தங்கள் கருத்து உண்மையே.
ಅಂದ್ರೆ சாமானியம் கிடையாது. நாபிராஜரெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ எத்தனையோ 84 லட்சம் வருஷம் வரைக்கும் அவங்களாம் இந்த சம்சாரத்தில் ஆண்டுன்னு இருப்பாங்க. அதனால் வைராக்கியம் வரணும் இல்லை, அதனால் வருது. அது இந்திரன் சொல்றார், நாபிராஜ மன்னர் தாங்கள் இப்ப சொன்னது காலதாபம் செய்வதற்கு காரணத்தை சொல்லுங்கள்.
நாபிராஜ
மறக்காம மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.